நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், அரசியல் பிரமுகர் என பல முகத்தை கொண்ட பிரகாஷ் ராஜ் அனைத்து மொழி படங்களிலும் பிஸியாக நடித்து வருகிறார். இவர் சிறந்த நடிகராக மட்டுமல்லாமல் சமூக கருத்துக்களை துணிச்சலுடன் சொல்லும் அரசியல்வாதியாகவும் இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் பாஜக கட்சியின் செயல்பாடுகள் குறித்து அவ்வப்போது கேள்வி எழுப்புவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பமேளாவில் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் கோடிக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். அரசியல் கட்சி தலைவர்கள், திரைப்பிரபலங்கள் என கங்கையில் புனித நீராடி வருகின்றனர். நடிகர் பிரகாஷ் ராஜ் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடினார் என்கிற போட்டோ இணையத்தில் ட்ரெண்டானது. இந்த போட்டோவை நடிகரும் பாஜக பிரமுகருமான பிரசாந்த் சம்பர்கி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டு இனி இவர் செய்த பாவங்கள் நீங்கட்டும் என்று பதிவிட்டிருந்தார். கடவுள் நம்பிக்கையே இல்லை என்று சொல்லும் பிரகாஷ் ராஜ் கும்பமேளாவில் நீராடினாரா என்று ட்ரோல் செய்து வருகின்றனர். பிரசாந்த் சம்பர்கியின் செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு அவர் மீது காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து பிரகாஷ் ராஜ் தனது எக்ஸ் தளத்தில், போலி செய்திகளை பரப்புவதுதான் மத வெறியர்கள், கோழைகளின் கடைசி வழியாகும். புனித விழாவில் கூட போலி செய்திகளை பரப்புகிறார்கள். இது வெட்கக்கேடான செயல். போலி புகைப்படத்தை பரப்பியவர்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்று பதிவிட்டுள்ளார்.